தனபால் குடும்பம் செழிப்பில் முதலிடத்தில் இருந்தது. சொந்தமாக இருந்த சில்லறைக்கடையை பெரிய தொழில் நிறுவனமாக மாற்றி செல்வத்தை சேர்த்தவர் ராஜேஸ்வரி அம்மாள். அவருக்கு ஒரே மகன் பிரசாந்த். நல்ல அறிவாளி. மென்பொருள் விஞ்ஞானியாக பெரிய நிறுவனத்தில் பணியாற்றும் பிரசாந்தின் வாழ்க்கையை தனது ஆசைக்கேற்ப அமைத்துவிட வேண்டும் என்று எண்ணினார் ராஜேஸ்வரி. ஆனால் வாழ்க்கை என்பது எப்போதும் திட்டமிட்டபடி நடக்குமா என்ன? பிரசாந்த் பணி நிமித்தமாக வேறு ஒரு ஊரில் இருந்தார். அங்கு திலகா என்ற சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை சந்தித்தார். திலகா அழகானவளாக இருந்தாலும் அடக்கமான பண்புகளிலும் சிறந்தவளாக இருந்தாள். அவள் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவள் என்றாலும் அவளது கல்வியறிவும் தன்னம்பிக்கையும் பிரசாந்தை கவர்ந்தது. இருவரும் சற்றே பழகியதிலேயே அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. திலகாவின் குடும்பம் பல்லக்குடி என்ற சிறிய கிராமத்தைச் சேர்ந்தது. அவளின் தந்தை ஒரு விவசாயி. தாயார் கிராமத்தில் சிறிய வேலைகளை செய்து குடும்பத்தை நடத்துபவர். திலகாவுக்கு இரண்டு தங்கைகள். அவர்களது கல்வி கட்டணத்திற்காக திலகா பல தியாகங்களைச் செய்தவள். இதை அறிந்த பிரசாந்த் திலகாவின் வாழ்க்கையில் உழைப்பின் மறுவடிவத்தை பார்த்தார். பிரசாந்த் தனது காதலை தனது அம்மாவிடம் தெரிவித்தபோது அவர் மிகவும் கலங்கினார். ராஜேஸ்வரி அம்மாளின் மனதில் ஒரு கலவரமே உண்டானது. ஒரு பணக்கார குடும்பத்திற்கு ஏழை குடும்பத்து பெண்ணை ஏன் வரவேற்க வேண்டும்? என்று ராஜேஸ்வரி கேட்டார். அவருடைய பார்வையில் மருமகள் தனது குடும்பத்திற்குச் சமமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் பிரசாந்தின் நம்பிக்கை மாறவில்லை. அம்மா, திலகா பணமில்லாத குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். ஆனால் அவளது மனசாட்சி, மனிதநேயம், பண்பாடு நம் குடும்பத்தை இன்னும் மேலே உயர்த்துவாள். அவளை திருமணம் செய்தால் உங்கள் கண்களும் மனதும் இது உண்மை என காணும். நான் சொல்வதை நம்புங்கள் என்று அம்மாவை சமாதானப்படுத்தும் விதமாக பேசினான். அதனால் மகனின் விருப்பத்தை விட்டுக் கொடுக்க முடியாமல் அவர்களின் திருமணத்திற்கு ராஜேஸ்வரி அம்மாள் சம்மதித்தார். திருமணத்திற்குப் பிறகு முதல் சில மாதங்கள் திலகாவுக்கு சோதனையாகவே இருந்தது. ராஜேஸ்வரி அவளுடன் வெகு தூரமாக நடந்து கொண்டார். ஏழை குடும்பம் என்று மறைமுகமாக அவள் மீது பழிகூறுவது திலகாவின் காதுகளில் அவ்வப்போது கேட்டது அவளுக்கு தெரியாமலில்லை. ஆனால் திலகா அதை மனதில் வைத்துக்கொள்ளாமல் அன்பு மற்றும் அமைதியுடன் சமாளித்தாள். திலகா வீட்டு பொறுப்புகளை அழகாகச் செய்ததுடன் சுயமாக எதையாவது செய்வதற்கும் முயற்சி மேற்கொண்டாள். தன்னுடைய சிறு நேரங்களை பயன்படுத்தி சிறு தையல் வேலைகளைச் செய்தாள். அவ்வப்போது வீட்டின் செலவுகளுக்கு சற்றே உதவுவதும் திலகாவின் வழக்கம்.
ஒரு நாள் திலகா தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தபோது, கிராமத்தில் உள்ள பல பெண்கள் பணம் இல்லாமல் வீடுகளில் வசிக்கிறார்கள் என்று தெரிந்தது. அதை மனதில் கொண்டு தானே ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழுவின் மூலம் அந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுத்தார். கைத்தறி ஆடைகள் தயாரித்து நகரத்தில் விற்பனை செய்யும் முயற்சிகளை துவங்கினார். திலகாவின் உழைப்பும் சிந்தனையும் வெற்றி பெற்றது. ஆடைகள் நகரத்தில் பிரபலமாகிவிட குழுவில் இருக்கும் பெண்களுக்கும் பணம் வரத் தொடங்கியது. திலகா இதை சந்தோஷமாக தனது மாமியாருக்கு கூறினாள். திலகாவின் உழைப்பை நேரில் பார்த்த மாமியார் ராஜேஸ்வரியின் மனம் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியது. இந்த பெண்ணை ஏழை என்ற அடிப்படையில் இழிவு செய்யக்கூடாது. இவள் தன்னம்பிக்கையால் நம் வீட்டின் செல்வத்தை உயர்த்துவாள் என்று ராஜேஸ்வரி உணர்ந்தார். அவர் திலகாவுக்கு தங்கள் குடும்பத்தின் வணிகத்தைப் பற்றிய அறிவை பகிர்ந்ததோடு வணிகத்துக்கு உதவவும் தொடங்கினார். இரண்டு தலைமுறையினரும் சேர்ந்து பணியாற்றியதால் தொழில் இன்னும் வெற்றியடைந்தது. ஒரு காலத்தில் திலகாவை அவமதித்த ராஜேஸ்வரி இப்போது அவளை தனது மகனுக்குச் சமமாக நேசித்தார். நான் நினைத்தேன் பணம்தான் நம் வாழ்க்கையை உயர்த்துமென்று. ஆனால் உழைப்பும் அன்பும் ஒருவரை வெற்றியாளராக மாற்றும் என்பதற்கு நீயொரு உதாரணம் என்று அவர் திலகாவை பாராட்டி பேசினார். திலகா மகிழ்ச்சியுடன் தன் குடும்பத்தை மேம்படுத்தினாள். பிரசாந்த் மற்றும் திலகா ஒரு ஒற்றுமையான குடும்பமாக வாழ்ந்தனர். அன்பும் புரிதலுமே பணத்தை விட மேம்பட்டவை. மனித நேயமும் தன்னம்பிக்கையும் வாழ்க்கையின் உண்மையான அடித்தளங்கள் என்பதை இக்கதை எடுத்துக்காட்டுகிறது.